Hi everyone, welcome to my channel. இன்றைக்கி நாங்கள் வீடியோவில் பார்க்க போகிறது எல்லா சாப்பாட்டுக்குமே ஏற்ற ஒரு சைட் டிஷ். அப்படி இல்லாட்டி ஈவினிங் டைம்லலாம் மிக்சர், முறுக்கு இது மாதிரி பைட்ஸ் எடுப்போம்னா அது மாதிரி கூட நீங்கள் இதை ரெடி பண்ணி குறையிலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் இன்றைக்கி ஒரு பேக்கெட் இன்ஸ்டன்ட் noodles எடுத்திருக்கிறேன். இதை உங்களோட கையாலே நல்லா சின்ன சின்னதாக உடச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து 50 கிராம் பப்படம் எடுத்திருக்கிறேன். அது இந்த வீடியோவில் காட்டுற மாதிரியே சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டிக்கோங்க. எல்லாத்தையும் ஒரே மாதிரி வெட்டுங்க, அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் இது எல்லாத்தையுமே பொரிச்சு கொர வேணும். அதுக்கு அடுப்பில் ஒரு பேனை வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாவினதுக்கு பிறகு நாங்கள் உடச்சி வச்சிருக்கிறோம்னா இன்ஸ்டன்ட் noodles அதை சேர்த்து பொரிச்சு கொர வேணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் குறவை வச்சு பொரிச்சுக்கோங்க. noodles நல்லா கிறிஸ்பியாக பொரிய வேணும், லேசாக கலர் மாறவும் வேணும், ஆனால் கரிஞ்சிடக்கூடாது. இந்த வீடியோவில் காட்டுற இந்த மாதிரி அளவில் நூடுல்ஸை நல்லாவே பொரிச்சு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தான் எண்ணெயையும் நல்லா வடிச்சிட்டு எடுங்க, அப்போ தான் மிச்ச நேரத்துக்கு கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே பொரிச்சுக்கோங்க. அடுத்து நாங்கள் இதே எண்ணெயில் பப்படத்தை பொரிச்சுக்கொருவோம். பப்படத்தை பொரிச்சதுக்கு பிறகு எண்ணெயை நல்லாவே வடிச்சிட்டு எடுங்க. அதே மாதிரி தான் ஒரு ஸ்டெய்னரில் போட்டு வச்சிங்கன்னா மிச்ச நேரத்துக்கு பப்படம் இலவாமல் கிறிஸ்பியாகவே இருக்கும். இதே மாதிரி எல்லா பப்படத்தையுமே பொரிச்செடுத்துக்கோங்க. அடுத்து காக்கா அளவுக்கு நிலக்கடலையை பொரிச்சு எடுத்துக்கொர போகிறேன். உங்கள்கிட்ட வறுத்த நிலக்கடலை இருந்தால் நீங்கள் அதையுமே சேர்த்துக்குறையிலும், அதே மாதிரி தான் கஜு இருந்தால் அதை கூட நீங்கள் எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குறையிலும், உங்களோட விருப்பம் தான். இந்த மாதிரி அளவில் பொரிச்சிட்டு இதையுமே சேர்த்துக்கோங்க. அடுத்து 5 பல்லு வெள்ளைப்பூடு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன ரவுண்டாக வெட்டி எடுத்திருக்கிறேன். இப்போ இதையுமே பொரிச்சு எடுத்துக்கோங்க. வெள்ளைப்பூடோட ஃப்ளேவர் பொரிச்சு எடுக்க போகல அவ்வளோ நல்லா இருக்கும். ஒரு நேரம் உங்களுக்கு வெள்ளைப்பூடோட வாசம் விருப்பம் இல்லைன்னு சொன்னால் இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க, பரவாயில்ல. ஆனால் வெள்ளைப்பூடோட வாசம் சேர போக்குள்ள இந்த பைட் ரெசிபி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தான் அந்த ஃப்ளேவரும் நல்லா இருக்கும். கரிஞ்சிராமல் இந்த மாதிரி ஒரு கலர் வர காட்டிக்குமே பொரிச்சு எடுத்துக்கோங்க. கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை ரம்பையை வெட்டி சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. இதுவுமே நல்ல வாசமாக இருக்கும். உங்களுக்கு தேவைண்டா சின்ன நெத்திலி கருவாடு இருக்கேன்னா அது மாசி இதெல்லாம் கூட நீங்கள் பொரிச்சிட்டு சேர்த்து குறையிலும். ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் வெட்டி அதை நல்லாவே கிறிஸ்பியாக பொரிச்சிட்டு கூட சேர்த்து குறையலும். குக்கிங்ன்றது எப்போவுமே ஒரு ஆர்ட் மாதிரி தான். அதை நாங்கள் பிடிச்ச ஒன்றை செய்ய போக்குள்ள அதிலேருந்து வார அவுட்புட் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். அடுத்து நாங்கள் எல்லாத்தையும் பொரிச்ச எண்ணெயிலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்து ஒரு பேனில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாவினதுக்கு பிறகு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கட்டர் தூளை சேர்த்து நல்லாவே வறுத்துக்கோங்க. கட்டர் தூள் கொஞ்சமாக கலர் மாற வேணும், ஆனால் கரிஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி வறுத்ததுக்கு பிறகு இல்லைன்னா அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் சீனி சேர்த்திருக்கிறேன். இதையுமே சேர்த்து நல்லாவே வறுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. அடுத்து நாங்கள் எல்லாத்தையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோர வேணும். அதுக்கு நாங்கள் பொரிச்ச எல்லாத்தையும் ஒரு பெரிய பவுலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் மிக்ஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு லேசாக இருக்கும்.
அடுத்து நாங்கள் செஞ்சு வச்சிருக்கிறோம்னா கட்டர் தூள் பேஸ்ட், அதிலிருந்து உங்களோட உரப்புக்கு தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் மிளகுத்தூள், உப்பு இதெல்லாம் உங்களுக்கு தேவைண்டா மேலால் லேசாக தூவிட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கிறவும் மேலும் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு தைனம் நல்லாவே மிக்ஸ் பண்ணினீங்கன்னா டேஸ்டான பைட் ரெசிபி ரெடி. நீங்கள் ஒரு லஞ்ச் அரேஞ்ச் பண்ணுறீங்க, அப்படி இல்லாட்டி ஒரு டீ பார்ட்டி செய்ய போகிறீங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபி ஒன்றோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye from Miya's kitchen.